குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் கங் கணபதையே நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது கடன் தீர்க்கும் பிள்ளையார் பரிகாரம். அது என்ன கடன் தீர்க்கும் பிள்ளையார் பரிகாரம்? சூட்டில் உருகும் வெண்ணெய் போல உங்கள் கடன் பிரச்சனையும் உருகி காணாமல் போய்விடும். திங்கட்கிழமை தோறும் பிள்ளையாரை இப்படி கும்பிட்டு வந்தார் என்னன்னு பார்க்கலாமா? தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதேனும் வழி கிடைக்காதா என்று எத்தனையோ பேர் இன்றளவும் பரிகாரங்களை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு இந்த பரிகாரத்தின் மூலம் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். மிக மிக எளிமையான பரிகாரம் இது. பிள்ளையாரை நினைத்து செய்யக்கூடிய பரிகாரம் இது. கடன் தொல்லையால் சிக்கி தவிப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுடைய கடன் எல்லாம் வெண்ணெய் உருகுவது போல உருகி போய்விடும் என்பதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் இருக்கும் நம்பிக்கை. சரி, அது என்ன இந்த பரிகாரம்? வாங்க பார்க்கலாம். கடன் தீர்க்கும் பிள்ளையார் பரிகாரம். திங்கட்கிழமை தோறும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கும் விநாயகர் படத்துக்கு கட்டாயம் அருகம்புல் சூட்ட வேண்டும். பிறகு இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவையான பொருள் வெண்ணெய் மட்டுமே. இதை முந்தைய நாளே கடையிலிருந்து வெண்ணெயை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அந்த வெண்ணெயை பிள்ளையார் போல பிடிக்க வேண்டும். மஞ்சளில் எப்படி பிள்ளையார் பிடிப்போமோ அதே போல வெண்ணெயை பிள்ளையார் பிடித்து ஒரு தட்டில் வைத்து அந்த பிள்ளையாருக்கு குங்கும பொட்டு வைத்து அந்த பிள்ளையாருக்கும் அருகம்புல்லை போட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இந்த பிள்ளையாருக்கு முன்பு அமர்ந்து உங்கள் கடன் கரைய வேண்டும் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்ய செய்ய அந்த வெண்ணையும் உருகத் தொடங்கும். இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிய ஒரு சில வாரங்களிலேயே ஏதாவது ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். திருப்பிக் கொடுக்க முடியாத கடன் தொகையை எல்லாம் திருப்பிக் கொடுப்பீர்கள். கடன் பிரச்சனை ஒரு காலகட்டத்தில் காணாமலேயே போய்விடும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம்தான் இது. வெண்ணெய் உருகியதும் செடி கொடிகளுக்கு கீழே கொட்டிவிட வேண்டும். நீங்கள் வெண்ணெயில் பிடித்து வைத்த பிள்ளையார் சிறிது நேரம் மட்டுமே அப்படியே இருப்பார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெண்ணெய் கரைய தொடங்கிவிடும். இந்த வெண்ணெயை பிள்ளையாருக்கு முன்பாக பதினைந்து நிமிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வெண்ணெய் முழுவதுமாக பூஜை அறையில் உருகி முடித்த பின்பு அந்த வெண்ணெயை எடுத்து கால்படாத இடத்தில் செடி கொடிகளுக்கு கீழே போட்டுவிட்டால் போதுமானது. ஆன்மீகம் சார்ந்த இந்த எளிய வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பாருங்கள். ஐந்து வாரம் திங்கட்கிழமை தோறும் ஏழு மாதம் திங்கட்கிழமை செய்யும் போதே உங்களுக்கு நல்லது நடந்துவிடும். உங்கள் கடன் பிரச்சனையும் இந்த வெண்ணெய் உருகுவது போல உருகி காணாமலேயே போய்விடும். செஞ்சு பார்க்கலாமா? சரி, ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.